ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேமியா எப்படி உதிரி உதிரியா செய்யறதுன்னு பார்த்துக்கலாங்க. சேமியா செய்யும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பொங்கலாட்டா கெட்டியா வந்துடும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் உதிரி உதிரியா எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாம் வாங்க. எப்பவுமே வந்து சேமியா வந்து பார்த்தீங்கன்னா தாளிச்சு விட்டுட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அப்புறமா சேமியா போட்டு நம்ம செய்வோம். ஆனால் அப்படி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடும்போது நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போதான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி கடுகு கடலைப்பருப்பு போட்டு நல்லா செவக்க வணக்கிக்கலாங்க. கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா செவக்க வணக்கி எடுத்துடலாம். பருப்பு நல்லா செவந்ததையும் பல்லாரி வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நான் வந்து ரெண்டு பேக்கெட் சேமியாவுக்கு தேவையான அளவு நான் வெங்காயம் மிளகா வந்து சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் மிளகாயை சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேமியா வந்து நம்ம இதுக்குள்ளேயே போடாமல் தண்ணி வந்து தனியாக கொதி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு செம்பு தண்ணி தனியாக கொதிக்க எடுத்து வச்சுருக்கிறேன். அது தனியாக வச்சுட்டு நம்ம இதை தாளிச்சுக்கலாம். அது கூட ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு ரெண்டு தக்காளி, அது கூட நான் கொஞ்சமாக கேரட் பீன்ஸ் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. காயெல்லாம் நல்லா கழுவிட்டு இது கூட நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ எண்ணெயில் சேர்த்து நல்லா வணக்கிடலாங்க. இப்போ கேரட் பீன்ஸு சேமியாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து காயோடு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாம். தக்காளியெல்லாம் ரொம்ப வணங்க தேவையில்லைங்க, சும்மா லைட்டாக வணங்கினா போதும். காயோடு சேர்ந்து அப்படியே நல்லா வேகட்டும். பார்த்தீங்கன்னா அந்த காய் வந்து கழுவுன தண்ணியே இருக்கும், அதுலேயே வந்து வேகட்டும். தனியாக நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. காயெல்லாம் கழுவி நம்ம வடிக்கும் போது இருந்த தண்ணியே போதுங்க. வெங்காயம் மிளகாயோட சேர்ந்து அந்த காய் வந்து நல்லா வெந்துடும். இப்போ சுடு தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செம்பு நல்லா கொதிக்க வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ ரெண்டு அணில் சேமியா பாக்கெட் வந்து வாங்கி வச்சுருக்கேங்க. இதுதான் நான் போட போகிறேன். இப்போ கவர்லேருந்து கட் பண்ணி எடுத்து நம்ம இந்த சுடுதண்ணிக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சுடுதண்ணிக்குள்ளே போட்டு நம்ம ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் கழிச்சிட்டு நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரெண்டு பாக்கெட் வந்து இந்த தண்ணிக்குள்ளே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுட்டோம்னா எல்லா சேமியாவும் நல்லா வந்து இந்த சுடுதண்ணிலே லைட்டாக வெந்துடும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நார்மலாக தக்காளி சேமியா, ராகி சேமியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி சட்டியில் போட்டு ஆவியில் வேக வச்சு அந்த மாதிரி தாளிப்போம். அதுக்குமே இந்த மாதிரி தண்ணியில் போட்டு எடுப்போம். ஆனால் இந்த நம்ம நார்மலாக இந்த வெள்ளை சேமியா வந்து இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியை வந்து நான் நல்லா வடிச்சிட்டு வந்துடுறேங்க.
தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை நல்லா வடித்து எடுத்துட்டு ட்ரை ஆன பிறகு நம்ம சேமியாவை இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எடுத்து பிளேட்டில் கொட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போவே ஆல்ரெடி சேமியா வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த மாதிரி கொட்டி நல்லா பரப்பி விட்டுறலாங்க. சுடுதண்ணியில் போட்டாலே வந்து சேமியா வந்து வெந்துடும். ஆனால் தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாதிரி வேக வச்சோம் அப்படின்னா ஒரு சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா குழஞ்ச மாதிரி பொங்கல் மாதிரி ஆயிரும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வேக விட்ட கேரட் பீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற தண்ணியெல்லாம் இஞ்சி கொஞ்சம் ட்ரை ஆயிருச்சு. இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுருக்கலாங்க. காரத்துக்கு வந்து நான் ஒரு நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா விரும்பாதவங்க வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சேமியாவை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி சேமியா போட்டு நம்ம கிளறும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கிளற வேண்டியது வரும். ஆனால் வந்து சேமியா வந்து ஒன்னோட ஒன்றும் ஒட்டாமல் நல்ல உதிரி மாதிரி சூப்பராக வருங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஊற்றிட்டிங்கன்னா தான் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி காய் வெங்காயத்தோட நம்ம சேமியாவை போட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. அப்போதான் அந்த உப்பு காரமெல்லாம் நல்லா பிடிக்கும். அடுப்பை வந்து நீங்கள் நீங்கள் சிம்மில் வச்சுக்கலாம். இல்லைன்னா கீழெல்லாம் வந்து கருகுன மாதிரி ஆயிரும். இப்போ சேமியா பார்த்தீங்கன்னா நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக சும்மா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் சேமியா ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா உதிரி உதிரியாக சாஃப்ட் ஆயிரும். இது கூட தயிரும் ஊறுகாயும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி எடுத்து போடும்போதே நல்லா உதிரி உதிரியாக வருது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.